ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? முதல்ல எவ்வளோ கேழ்வரகு மாவு வேணுமோ அந்தளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. மாவு எடுத்த அப்புறமா இந்த மாதிரி வெல்லம் காய்ச்சின தண்ணி, அதாவது அடுப்பு மேலே கொஞ்சம் பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணி சூடானோடனே வெல்லம் போட்டு அது கொதித்த உடனே நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கும்போது இதில் போட்டு நம்ம பிசைஞ்சுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து பாகு மாதிரியும் காய்ச்சல, ரொம்ப கெட்டியாகவும் காய்ச்சல, ஜஸ்ட்டு வந்து அந்த தூசி எடுக்கிறதுக்காக நம்ம வந்து காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா இதில் ஊற்றிக்கணும். இப்படி ஊற்றி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் கரெக்டாக வரும் நமக்கு. கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம கை வந்து தாங்குற அளவுக்கு சூடு இருக்கும்போது நம்ம இந்த மிக்சிங் வந்து ஊற்றிக்கணும். இப்போ ஒரு கப்பு வந்து நம்ம தண்ணி எடுக்கிறோம் அப்படின்னா வெல்லமும் அதே ஈக்குவல் குவான்டிட்டியில் நம்ம காய்ச்சிக்கணும். கொதித்த உடனே நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா இதில் ஏலக்காய் பவுடர் கொஞ்சம் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம நல்லா கெட்டியாக இந்த மாதிரி ஒரு டோ மாதிரி ரெடி பண்ணி சின்ன சின்ன உருண்டையாக இப்படி உருட்டி ஒரு பிளாஸ்டிக் பேப்பர்லேயோ இல்லை ஏதாவது ஒரு இலையிலையோ வச்சு கையில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இதை இந்த மாதிரி மெல்லிசாக வந்து தட்டலாம். நல்லா மெல்லிசாக தட்டிக்கலாம். அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவைன்னா நான் இந்த மாதிரி ஒரு சின்னதாக மூடி மாதிரி வச்சுருக்கேன், அதில் கட் பண்ணி எடுக்கிறேன். கட் பண்ணி எடுக்கணுன்னா எடுங்க, இல்லைனா அப்படியே கூட பொரிச்சிக்கலாம். அடுப்பு மேலே கடாய் வச்சு கடாய் நல்லா சூடான அப்புறமா எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாகணும். இந்த அளவுக்கு மெல்லிசாக இருக்கணும். நம்ம கட் பண்ணதை இப்படி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பரமாக நமக்கு adirasam ரெடி ஆகிடுங்க. ரொம்பவே ஈஸியான மெத்தடில் நம்ம செய்யலாம். அதோட இது ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். வெல்லம் வந்து குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக சேர்த்து செய்யுங்க, அப்போ தான் நமக்கு வந்து தித்திப்பு வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா பொதுவாகவே நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், கேழ்வரகு வந்து லைட்டாக வந்து ஒரு ஜஸ்ட் வந்து துகர்க்கிற மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும். அதனால் நம்ம எக்ஸ்ட்ராவாக நம்ம இனிப்பு வந்து சேர்த்தோம்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே டேஸ்டியான ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸ்னு சொல்லலாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எண்ணெயில் போடும்போது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிவிடுங்க. நல்லா சூடான அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா உள்ளுக்குள்ளேயும் நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.